Muthuselvam Weather Man YouTube channel அனைவருக்கும் வணக்கம். வடகிழக்கு பருவமழை 2025 பார்ட் 1 மூன்றாவது பாக வீடியோ இது. அந்த பார்ட் 1 அப்டேட்டோடைய மூன்றாவது வீடியோ. ஏற்கனவே முதல் வீடியோ இரண்டாவது வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மூன்றாவது வீடியோவில் நம்ம எதை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்றது முக்கியமான விஷயங்கள். இதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த ஆண்டு பசிபிக் ஓஷனுடைய நிலையை பற்றி கடந்த இரண்டு வீடியோவிலையும் நான் சொல்லவே இல்லை. நான் இரண்டாவது வீடியோவிலையும் நான் தெளிவாக சொல்லி முடிச்சிருப்பேன். பசிபிக் ஓஷனில் இந்த ஆண்டு லானினாவாக இருக்குமா அல்லது எல்னினாவாக இருக்க போகுதா அல்லது நியூட்ரலாக இருக்க போகிறதா அப்படின்றத நம்ம இப்போ சொல்ல முடியாது. அதை நான் மூன்றாவது வீடியோ வரும், அதில் நான் சொல்கிறேன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இன்று கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம், மதியம் ஒரு 1:30 மணியிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும், கிட்டத்தட்ட அதற்கும் தாண்டி 4 மணி வரைக்கும் ஆராய்ச்சி செய்து முதற்கட்டமாக Muthuselvam Weather Man வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த குரூப்போட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் விருப்பம் இருக்கிறவங்க மழை சார்ந்த செய்திகளையும் பருவமழை கால வடகிழக்கு பருவமழை கால இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ், அப்புறம் வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் மாதங்களில் தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது அந்த வீடியோக்குள்ளேயே நிறைய பேர் அனுப்புவாங்க. அதில் தகவல்களும் அப்பப்போது வந்து கொண்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்பெறணும், அந்த தகவல் நம்மளுக்கும் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Muthuselvam Weather Man வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தாராளமாக இணைந்து கொள்ளலாம், எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவர்களும். ஓகேங்களா? நம்ம இந்த மூன்றாவது வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட பசிபிக் ஓஷனோடைய நிலை எப்படி இருக்கு நம்ம அதை இப்போ சொல்ல போகிறோம். ஏற்கனவே நெகட்டிவ் ஐஓடி அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு அப்டேட் இந்த பசிபிக் ஓஷன் தான். அதை இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு 2 மற்றும் 3 கோணங்களில் ஆராய்ச்சி செய்ததன் அடிப்படையில் 2 கோணங்களுடைய தரவுகள், அதை 2 பார்வையின், அதாவது எப்படினாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஃபோர்காஸ்டிங் வந்து நம்ம எப்படி வேணாலும் ஒரு குத்து மதிப்பான கணக்கீடு கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட கொலம்பியா ஃபோர்காஸ்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய 2 தரவுகள் முக்கியமான தரவுகளை எடுத்திருந்தோம். அதில் வந்து கொலம்பியா ஃபோர்காஸ்ட்ல நம்ம மல்டிபிள் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்ல நம்ம எடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோர்காஸ்ட் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஃபோர்காஸ்ட் வந்து என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏர்லி ஜூலையோட ஏர்லி ஃபோர்காஸ்ட்ல வந்து முன்கூட்டியே அப்டேட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லானினா இந்த ஆண்டு தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து செகண்ட் அப்டேட்ல அவங்க சேஞ்ச் பண்ணி இல்லை இந்த ஆண்டு நியூட்ரலாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப நான் என்ன மாதிரி நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 2 பக்கங்களுடைய கடல் வெப்பநிலையை சரிசமமாக எடுத்து, அதாவது 3.4 அல்லது வந்து 4, 3 இப்படின்னு 3 பேட்டர்ன்ஸ்ல பசிபிக் ஓஷன் இருக்கு. இப்போ நம்ம எப்படி எடுக்கலாம்னா 3.4 எடுக்கலாம் அல்லது 4 எடுக்கலாம். 4 அதாவது இந்த செக்ஷன் சொல்றேன், அந்த பகுதியை சொல்றேன். இப்போ நான் எதை முக்கியமா எடுப்பேன் அப்படின்னா, 3.4ஐயும் 4ஐயும் தான் நான் எடுப்பேன். ஸோ அப்படி எடுக்கும்போது இந்த ஆண்டு வந்து நியூட்ரல் என்கின்ற நிலையே தான் தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுது. கடந்த 2024ஆம் ஆண்டும் நியூட்ரலாக தான் இருந்தது, இந்த ஆண்டும் நியூட்ரலாக தான் இருக்கிறது. இனி வரக்கூடிய நம்மளுக்கு டிசம்பர் வரைக்கும் நியூட்ரலாக தான் இருக்க போகிறது. அப்ப எல்லாரும் நினைப்பீங்க, கடந்த ஆண்டு போன்று தானே இந்த ஆண்டு இருக்கும், நியூட்ரலாக இருந்தால் கடந்த ஆண்டு எப்படி தான் இப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள மாற்றம் ஏற்படுது. அந்த ரெண்டு முக்கியமான விஷயம்தான் பெரிய சேஞ்சாக மாறப்போகுது இந்த வடகிழக்கு பருவமழையோட அப்டேட்ல. ரெண்டு முக்கியமான விஷயங்கள். அது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்? கடந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு ஐஓடி நியூட்ரலாக இருந்தது, நெகட்டிவ் ஐஓடியாக இல்லை. ஆனால் இந்த ஆண்டு நம்மளுக்கு நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கிறது. புரிகிறதா உங்களுக்கு? கடந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு இந்தியன் ஓஷன் டீபோல் நியூட்ரலாக இருந்தது, இந்த ஆண்டு இந்தியன் ஓஷன் டீபோல் நெகட்டிவாக இருக்கும். கடந்த ஆண்டு பசிபிக் ஓஷன் நியூட்ரலாக இருந்தது, இந்த ஆண்டும் பசிபிக் ஓஷன் நியூட்ரலாக இருக்கிறது. ஆக பசிபிக் ஓஷன் நியூட்ரலாக தான் இருக்கு. இங்க நெகட்டிவ் ஐஓடி இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த வருஷம், அது மாறிடுச்சு இல்லை, நம்மளுக்கு இந்தியன் ஓஷன்ல மாறிடுச்சு. அதே மாதிரி இது ஃபர்ஸ்ட் சேஞ்ச். செகண்ட் சேஞ்ச் என்னன்னா, கடந்த ஆண்டு வந்து இந்த நியூட்ரல் நிலை எப்படி இருந்ததுன்னு நான் சொல்றேன். கடந்த ஆண்டு வந்து 2023ஆம் ஆண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டுல வலுவான எல்னினோல இருந்து நியூட்ரலாக இருந்தது, வந்து கொண்டிருக்கக்கூடிய நியூட்ரல். இப்போது நியூட்ரலில் இருந்து லானினாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு எப்படி இருந்தது? எல்னினோவிலிருந்து நியூட்ரலாக மாறுகின்ற காலகட்டம் கடந்த ஆண்டு. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்னினோவிலிருந்து நியூட்ரலாக மாறுகின்றது, அது ஒரு நிலை. இப்போது நியூட்ரலிலிருந்து லானினாவாக மாறுகிறது. அப்ப இந்த ஆண்டு வேறு, கடந்த ஆண்டு வேறு. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்லி குளோபல் லெவலில் 50% ஆஃப் the climate change நடந்துச்சு. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் மேட்ச் பண்ணவே முடியாது. ஆனா நீங்க எல்லாரும் நினைப்பீங்க நியூட்ரல் நியூட்ரல் ரெண்டும் ஒத்து போகும் தானே அப்படின்னு தான் நினைப்பீங்க. அது கோட்பாடுல ஒத்தே போகாது. டேட்டாஸ் அடிப்படையில் அது வந்து கரெக்டாகவே வராது. அப்போ நம்ம எப்படி ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா லானினாவுடைய கொள்கையின் அடிப்படையில தான், விதியை பின்பற்றி தான் லானினாவுடைய கொள்கையில எந்த மாதிரி ஆண்டுகள்ல எப்படிப்பட்ட மழை இருந்ததோ அதனை பேஸ் பண்ணி தான் அப்டேட் பண்ண முடியும். அப்போ இந்த நியூட்ரலிலிருந்து லானினாவாக மாறும்போது அப்போ முழுக்க முழுக்க யார் இங்கே செயல்படுத்துவார்னா லானினா தான் இங்கே செயல்படுத்துவோம். ஆனா பேரு தான் அது நியூட்ரல், ஆனா உள்ள இருக்கிறது லானினா தான். அப்ப லானினாவுடைய அமைப்பு தானே இங்க. அப்படி இருக்கிறதுனால லானினா வந்து என்ன பண்ணும், நெகட்டிவ் ஐடி பிளஸ் லானினா வந்து கொண்டிருக்கக்கூடிய லானினாவாக வந்து விட்டதன் காரணமாக இந்த ஆண்டு தமிழகத்திற்கு ஏற்கனவே கடந்த ரெண்டு வீடியோல சொன்னதுல பெரிய அளவுக்கு நம்ம எதுவும் மாற்றம் பண்ண போறது கிடையாது. இறுதியாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாவற்றிற்கும் வலுவாக வட இந்திய குளிரலை மிகப்பெரிய அளவுக்கு இடையூறு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயத்த சொல்லிடுறேன். வட இந்திய குளிரலை ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இந்த ஆண்டு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பின்னோக்கி பின்னோக்கி அனுப்பும். அல்லது வங்கக்கடலே நீண்ட நேரம் வங்கக்கடலே நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வுகள் இருக்கும். தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு நிகழ்வுகள் வருவதில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நிகழ்வுகள் ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அதுல 2-3 நிகழ்வுகள் நல்ல மழையும் கொடுத்துரும். வட மாவட்டங்கள் டெல்டாவிற்கு இயல்பான அளவுக்கு மழையை கொடுக்கும். டெல்டாவுக்கு கீழே தென் மாவட்டங்களை பெரிய அளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தலைனாலும் விவசாயிகளுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்ற அளவில் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படின்னா இந்த தென் மாவட்டம் இந்த வருஷம் வறட்சியான போக்கு தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம், அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, அதுக்கு நான் சொல்லி முடிச்சிடுறேன். தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் டிசம்பர்ல மழை பெய்யாது. ஆனா ஜனவரி பிப்ரவரியில இவர்களுக்கு பருவம் தவறிய மழை கூட பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது மார்கழி மாதத்திலிருந்து கரெக்டா சொல்லணும்னா தை மார்கழி, நம்ம எப்படி சொல்றோம்னா கார்த்திகை மாதம் பிற்பகுதியிலிருந்து மார்கழி மாதம் முடியும் வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல சற்று சாதகமான நிலை இந்தியன் ஓஷன்லாம் காணப்படுது. இந்தியன் ஓஷன் நெகட்டிவ் ஐஓடியிலிருந்து அப்ப டிசம்பர் மாதத்துல டிசம்பர் 15க்கு பிறகு நெகட்டிவ் ஐஓடியிலிருந்து நியூட்ரல் என்கின்ற ஸ்டேஜுக்கு நகரத்துக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்ற காரணத்தினால தென் மாவட்டங்களுக்கு இது ஒரு சான்ஸ். அப்ப அந்த சான்ஸ்னா எப்படி நான் உறுதிப்படுத்தலை, நான் அதையும் ஒரு சான்ஸை தான் பாக்குறேன். ஜனவரி பிப்ரவரியில மழை அதிகமாக கிடைக்கும்ன்றத ஒரு சான்ஸை தான் பாக்குறேன். அதை எப்போ கன்ஃபார்ம் பண்ணுவோம், அது எப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியும்னா அப்ப டிசம்பர்ல தான் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா அப்ப எஸ்எஸ்டி இருக்கணும். எஸ்எஸ்டி இருந்தா தானே தென் மாவட்டத்துக்கு மழை கிடைக்கும். அப்ப எஸ்எஸ்டி வந்து வேணும். அப்ப எஸ்எஸ்டி இருக்கா இல்லையான்றதை நம்ம இப்ப சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறதுனால இப்போதைய கணக்கீடின் அடிப்படையில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தென் மாவட்டங்களுக்கு மழை குறைவாகத்தான் இருக்கும். மாற்று கருத்துல டிசம்பர் இறுதியில வேணா சற்று அதிகரிக்கலாம். டிசம்பர் இறுதிக்கு பிறகு வேணா அதிகரிக்கும். டிசம்பர்ல இருக்கு பிறகு அதிகரிக்கும். அதனால விவசாயிகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க, முன்கூட்டியே வேளாண்மை செய்வது பெட்டர். தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மானாவாரி விவசாயம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. முன்கூட்டியே விதைங்க, முன்கூட்டியே பணிகளை மேற்கொள்ளுங்க, முன்கூட்டியே செஞ்சிருங்க. செப்டம்பர் நம்மளாம் ஆவணி மாதம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நம்ம புரட்டாசி மாதத்துல விதைப்போம். இப்ப இந்த வருஷம் வந்து ஆவணியிலே விதைச்சிருங்க. ஆவணிக்கு முன்ன ஒரு மாசம் குறைஞ்சி 25 நாளுக்கு முன்னாடியே விதை. அந்த 25 நாள்ல நீங்க 3ல இருந்து 4 மழை பெஞ்சிரும் தென் மாவட்டத்துல. அது உங்களுக்கு கொஞ்சம் கேரண்டியா காப்பாற்றி கொடுத்துரும். மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு இந்த வருஷம் தென் மாவட்டங்கள்ல எப்படி 2023 2024 வந்தது போன்று பெரிய காட்டாற்று வெள்ளங்களோ அல்லது பெரிய நீர்நிலைகளை நிரப்பக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக முறையில வடகிழக்கு பருவமழை இருக்காது தென் மாவட்டங்களுக்கு. வட மாவட்டங்களுக்கு சராசரி அவங்களுக்கு ஓகே, இயல்பான மழை வந்து விட்டாலே அவர்களுக்கு நீர்நிலைகள் நிரம்பிடும். ஸோ அப்போ நம்ம டெல்டாவுக்கெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, வட மாவட்டங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கெல்லாம் சூப்பராக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பெட்டர் தான், அவங்க நல்லா தான் பெய்யும், அவங்களுக்கெல்லாம் மழை நல்லா தான் பெய்யும். இந்த வருஷம் அவங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஸோ சிஸ்டமும் அவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாசிங் சிஸ்டம் மாதிரி தொடர்ந்து வரும். அவங்களுக்கும் நவம்பர் டிசம்பர்ல ஓரளவுக்கு மழை கொடுக்கும். எப்போ அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்னா, அந்த ப்ராப்ளம் இந்தியன் ஓஷன்ஸ்லேயும் பே ஆஃப் பெங்காலையும் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நவம்பர் 25க்கு பிறகுதான் அந்த வட இந்திய குளிரலை ரொம்ப தீவிரமாக வந்து டிசம்பர்ல வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் பின்னோக்கி பின்னோக்கி தள்ளக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. அப்படி இருக்கிறதுனால இதிலிருந்து டிசம்பர் 15 அல்லது 18க்கு பிறகு தென் தமிழகம் கம்பேக் கொடுத்துரும். ஏன்னா அங்கே பக்கம் நிகழ்வு வரக்கூடிய நிகழ்வுகள் வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு போகாதன் காரணமாக இந்த பக்கம் தென் மாவட்டங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போதுதான் நம்மளுக்கு என்ன வேணும்னா எஸ்எஸ்டி வேணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 2020ஆம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதத்துல தென் மாவட்டங்களில் மழையே இல்லை, சுத்தமாக மழை இல்லை, ஓரளவுக்கு பெஞ்சது. ஆனா 2020ஆம் ஆண்டு இறுதியில வந்த பொங்கல் டைம்ல ஒரு நிகழ்வு வந்து ஒரே நாள்ல தென் மாவட்டங்களை பரவலாக பொங்கல் காலகட்டங்களில் 2020 மிகப்பெரிய அளவுக்கு மழை கொடுத்தது. அதுக்கான காரணம் என்னன்னா அங்க எஸ்எஸ்டி இருந்தது. ஏன்னா அப்ப அதுக்கு 2020ஆம் ஆண்டுல 2020 பிளஸ் 2021ஆம் ஆண்டுல 2020 நவம்பர் அண்ட் அக்டோபர்ல எஸ்எஸ்டி கிடையாது, ஈவன் நெகட்டிவ் ஐஓடியாக இருந்தது. அந்த 2020ஆம் ஆண்டுக்கு அப்படியே படிப்படியாக சேஞ்சஸ் ஆகி சேஞ்சஸ் ஆகி நம்மளுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக அந்த எஸ்எஸ்டி வந்ததன் விளைவாகத்தான் நம்மளுக்கு பருவம் தவறி கூட அதிகமான மழை கிடைச்சது. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் அதுக்கான சான்ஸ் இருக்கு. பருவம் தவறி தென் மாவட்டங்களுக்கு ஒரு நிகழ்வு அல்லது சற்று அதை விட சற்று தீவிரமாகவும் வரலாம். ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ணுறது இப்போ கிடையாது, அது சான்ஸு. நான் கடந்த ஆண்டுகள் கூட தைரியமாக சொல்லிடுவேன், ஆக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது. ஆனால் இந்த ஆண்டு அப்படியெல்லாம் நான் எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது நம்ம 100ல ஒரு நிகழ்வு வேணால் அப்படி முன்னேறி வரலாம், அதுக்காக எல்லா நிகழ்வும் அப்படிதான் வரும்ன்றதை நான் கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாதுல்ல. அதனால நான் பொத்து மதிப்பான கணக்கீடுன்னு போட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். தென் மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு இப்படிதான் இருக்கும், பருவமழை குறைவாகத்தான் இருக்கும். வட மாவட்டங்கள் டெல்டாவிற்கு கூடுதலாக இருக்கும். இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐஓடி. பசிபிக் ஓஷனை பொறுத்தவரையில நியூட்ரல். இப்போ புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இதுல மாற்றமே கிடையாது, இனிமேல் மாற்றம் தெரிவிக்க போறதே கிடையாது. நெகட்டிவ் ஐஓடி கன்ஃபார்ம், அதே மாதிரி பசிபிக் ஓஷன் நியூட்ரல். மற்றபடி வேற எதையும் டேட்டாஸ் பெருசா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நம்ம பார்ட் 2 வடகிழக்கு பருவமழை அறிக்கையில நம்ம என்ன சொல்ல போறோம், இதை விட அடுத்து என்ன சொல்ல போறோம்னா, இந்த தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் டீப்பா இன்னும் அனாலிசிஸ் பண்ணி அதற்கு பிறகு இந்த வரக்கூடிய நிகழ்வுகள் ஒரு புயலாக வருமா, அந்த புயல் தாக்கம் அதிதீவிர புயலாக இருக்க போதா, ஸோ அதையும் கொஞ்சம் டீப் அனாலிசிஸ் பண்ணி கடந்த 15 இயர்ஸ்ல இருந்த டேட்டாஸை எடுத்து ஒரு 15ல இருந்து 50 ஆண்டுகளுடைய டேட்டாங்களை எடுத்து நம்ம ஒரு டீப் ரிசர்ச் பண்ணி பார்ட் 2 அப்டேட்லையும் இறுதி அப்டேட் பார்ட் 3 அப்டேட் செப்டம்பர்ல தான் வரும். பார்ட் 2 அப்டேட் வந்து ஆகஸ்ட்ல இதே மாதிரி கிட்டத்தட்ட அறிக்கைகள் தொடர்ந்து 3 அறிக்கைகள், இரண்டாவது பார்ட் அறிக்கையில கூட 3 பாக வீடியோவாக நான் அதை வெளியிட போறேன். அதுல முதல் பாகம், இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகங்கள் இருக்கும். அதுலயும் நீங்க பாருங்க. ஸோ அதுக்கு பிறகு நம்மளுக்கு செப்டம்பர்லையுமே 3 பாகங்கள், மூன்றாவது வீடியோவிலையுமே 3 பாகங்களாக தனித்தனியாக பிரித்து தான் நான் கொடுக்க போறேன். ஸோ அதையும் நீங்க பாருங்க. அந்த மூன்றாவது பாகம் வரும் பாருங்க செப்டம்பர்ல, அது நீங்க 100க்கு 100 மார்க் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு அது கரெக்டாக அப்டேட்டிங் வந்து வரும். ஸோ ஓகேங்களா. இப்போ இந்த அறிக்கையை நம்ம எவ்வளோ மார்க் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம ஒரு 65லேருந்து 75% விழுக்காடு அளவுக்கு இந்த அறிக்கைக்கு நீங்கள் மார்க் கொடுக்கலாம். ஸோ ஓகேங்களா. இது வந்து நம்ம ஆகஸ்ட்ல வருது பாருங்க பார்ட் 2 அப்டேட்டு. அந்த அப்டேட்டுக்கு நீங்கள் ஒரு 85% ஆஃப் the நீங்கள் கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். அது ஒரு 85% மார்க் கொடுக்கலாம். செப்டம்பர்ல வரக்கூடிய அப்டேட்டுக்கு 100% மார்க் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் செப்டம்பர்லேயும் சரி, ஆகஸ்ட்லேயும் சரி, ஆகஸ்ட்டுக்கு முன்காட்டி ஜூலைலேயும் சரி, 65லேருந்து 75% வடகிழக்கு பருவமழை கணித்தது நம்ம Muthuselvam Weather Man YouTube சேனலில் தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. ஸோ இதை நீங்கள் மறுபடியும் இந்த ஆடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து கேளுங்க ஒன் டைம், உங்களுக்கு இன்னொரு வாட்டி அண்டர்ஸ்டாண்டட் ஆகும். ஸோ அப்படி ஏதாவது அண்டர்ஸ்டாண்டட் ஆகலை, நீங்கள் சொன்ன பாயிண்ட் எனக்கு இந்த பாயிண்ட் புரியலை, ஸோ இந்த மாதிரி எனக்கு புரியலை அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்குது. தாராளமாக உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச டைமில் எல்லாருடைய கேள்விகளையும் நான் கண்டிப்பாக பார்த்துருவேன். ஸோ நான் பார்க்காமலாம் இருக்க மாட்டேன். உங்களுக்கு ரிப்ளை தான் வராது, ஆனால் கமெண்ட்ஸில் எல்லா கேள்விகளையுமே நான் பார்த்துருவேன். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்கொயரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துருவேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கு விடை கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். எல்லா வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ஆன்சர் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லையும் நான் கொடுப்பேன். ஸோ அதை பாருங்கள். Thank you. Again அப்டேட்டில் நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் வந்து செப்டம்பர் மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள், அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருக்கும் அப்படின்றத நாளையும் அதுக்கு அடுத்து வந்து தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றி டெய்லி ஃபோர்காஸ்டிங் அப்டேட் வந்து நம்ம யூடியூப் சேனலில் கொடுக்க போகிறோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள்.